உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற sani peyarchi மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கவிருக்கின்ற sani peyarchi பலன்களைத்தான் நாம் இப்பொழுது பார்க்கவிருக்கிறோம். sani peyarchi palangal என்ற உடனேயே ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விதமான தாட்ஸ் என்ன அப்படின்னா, சனி நம் வாழ்வை கெடுத்து விடுவார், சனி நம்மளை கூட்டு வந்து நடு ரோட்ல விட்டுருவார், சனி வந்து வாழ்க்கையவே வந்து மாற்றி போடுவார், என்னென்னமோ நமக்கான கற்பனைகள், மிதமிஞ்சிய கற்பனைகள். சனி என்னமோ கெடுப்பதற்காகவே இருக்கின்ற கடவுளை போலவும், நம்ம வந்து ஆஹ் சனியினால பாதிக்கப்படுற சாதாரண பாமர மக்கள் மாதிரியும் நமக்கு ஒரு நினப்பு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அடியோருக்கு அருளி அருளுபவன் அப்படின்னு பேர், இறைவன் பேர். இங்கு இறைவன் தான் எல்லாம். நீங்க நல்ல ஒரு குட் சோலாக, நல்ல ஆன்மாவாக, நல்ல மனிதராக இருக்கும் பொழுது சனி உங்களுக்கு ஒன்றுமே செய்ய மாட்டார். சனி ஒரு அசஸ்மெண்ட் காட். நீங்க ஏதேனும் தவறுகள் இழைக்கும் பட்சத்தில் சனி வந்து உங்களை தண்டிக்க வருகிறார், அவ்வளவுதான். சோ அப்போ இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் எங்கிருந்து எங்க பெயர்ச்சி அடைகிறார்? கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்லும் சனி பகவான் குருவினுடைய வீட்டிற்கு செல்லுகிறார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒண்ணு தெளிவா புரிஞ்சுக்கோங்க, ஜோதிட படித்தவர்களாகட்டும் அல்லது ஏனைய மற்றவர்களாகட்டும் எல்லோருக்கும் சொல்றது ஒண்ணுதான். சனி குருவினுடைய வீட்டிற்கு செல்வதால் அவருக்கு தோஷம் இல்லை. குருவினுடைய வீட்டுல என்னைக்குமே தோஷம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குருவினுடைய இப்ப செவ்வாய் தோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பதுலாம் இருந்தா செவ்வாய் தோஷம். அந்த செவ்வாய் குருவினுடைய வீட்டில் இருந்தாலும் அது தோஷம் என்றே கருதப்படுவதில்லை. அதை போலத்தான் சனியும். சனி குருவினுடைய வீட்டில் இருந்தால் அது தோஷமாக கருதப்படுவது இல்லை. சோ அவ்வகையிலே கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? அஷ்டம சனியாக கஷ்டங்களை மட்டுமே தந்து கொண்டிருந்த இந்த கடகராசி, உலகத்திலேயே இந்த அஷ்டம சனிங்கிறது அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனிங்கிறது ஜோதிட சாஸ்திரம். அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனி. சனி ஒரு சந்திராஷ்டமம்னு எடுத்துட்டாலும் சரி, அல்லது அஷ்டம குருன்னு எடுத்துட்டாலும் சரி, எந்த ஒரு கிரகம் எட்டாம் இடத்தில் மறைந்தாலும் அதற்குரிய பலனை நாம் அனுபவிக்க வேண்டும். அது எந்த கிரகமா இருந்தாலும் சரி. எட்டு அப்படிங்கிறதுடைய மர்மம் இன்று வரை தெரியவில்லை. ஆனா எட்டு அப்படின்னா என்னன்னா, அந்த எட்டாம் இடத்தில் மறைந்தால் அந்த நாள் வந்து மோசம். அதனாலதான் நம்ம அஷ்டமி நவமி எல்லாம் ரொம்ப சின்சியரா ஃபாலோ பண்றோம். சந்திரன் பூமியை விட்டு எட்டாவது தினம் இத்தனை டிகிரி, தொண்ணூத்தாறு டிகிரி மறைந்திருக்கிறது, அந்த நேரத்தில் எதுவும் பண்ணக்கூடாது என்றெல்லாம் நாம் சொல்லுவது அதனாலதான். அப்படி அஷ்டம சனியாக வந்த கடகராசிக்கு வந்த சனி பகவான் மன சஞ்சலங்களையும் தடுமாற்றங்களையும் கொடுத்திருப்பார். அவர் இப்பொழுது ஒன்பதாம் இடமாகப்பட்ட பாக்யஸ்தானத்திற்கு செல்லுகிறார். அதனால இந்த சனி பாக்ய சனி என்று அழைக்கப்படுகிறார். சனியினுடைய ஒவ்வொரு மூமெண்ட்டுக்கு ஒரு ஒரு பேர். அவர் ஒவ்வொரு மூமெண்ட்ல ஒவ்வொரு மாதிரி பண்ணுவார். இப்ப ஜென்ரலா உங்க ஸ்தானத்திலிருந்து சனி ஒன்பதாம் இடத்திற்கு செல்வதால் பாக்ய சனியாக இருக்கிறார். ஒன்பதாம் இடம் என்பது பாக்யஸ்தானம். பாக்யஸ்தானம் என்பது என்ன அப்படின்னா அதிர்ஷ்டத்திற்கான இடம். பாக்யஸ்தானத்திலே சனி பகவான் வரும் பொழுது பேரதிர்ஷ்டங்களை தருகிறார். அதிர்ஷ்டம்னா என்ன? ஒரு விஷயம், நம்ம எந்த ஒரு செயலை தொடங்கினாலும், ஒரு காரியத்தை நீங்க பண்றேன்னா அந்த காரியத்திற்கு சனி ஒரு தெய்வ அனுகிரகம், தெய்வ அனுகூலம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த தெய்வ அனுகிரகத்தை தரக்கூடியவர் சனி பகவான். அந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருந்து உங்களை ஆசீர்வதிக்கிறார், பிளஸ் பண்றார். ரெண்டரை வருஷமா உங்களை போட்டு பாடாப்படுத்தின அவருக்கு ஒன்பதாம் இடத்திற்கு சென்று உங்களுக்கு அள்ளி தருகிறார். ஒன்பதில் இருக்கும் சனி ஒன்பது பத்து பதினொன்னாம் இடமாகப்பட்ட லாபஸ்தானத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடமாகப்பட்ட சகோதர பாவம் தைரியஸ்தானத்தை பார்க்கிறார். தைரியஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது அதி தைரியம் என்பது உண்டாகிறது. அப்போ ஒரு தைரியம் உடம்புல அதிகமாகும் பொழுது எதைய எதையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு சக்தி என்பது உங்களுக்கு ஏற்படுகிறது. மூன்றாம் இடம் என்பது அனுஜன், அதாவது உங்களுடைய உடன் பிறந்த உங்களுடைய கூட பிறந்தவர்களுடைய அண்ணா தம்பி அவங்களுடைய சப்போர்ட் கிடைக்கிறதுக்கான இடங்களாக அந்த மூன்றாம் இடம் அமைகிறது. அடுத்ததாக கடகராசிக்காரங்களுக்கு பத்தாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ரண ருண ரோக சத்துர்ஸ்தானத்தை பார்க்கிறார். இனி வியாதி இல்லாத ருணம்னா, ரணம்னா காயங்கள்னு பேரு, ருணம்னா கடன்னு பேரு, ரோகம்னா வியாதின்னு பேரு. காயம் வேற, வியாதி வேற. அடிபட்டா கிழிச்சுக்கிறது பேர் காயம், வியாதிங்கிறது உடம்புல வர்றது. அடுத்த சத்ருனா எதிரிகள். அப்போ ரண ருண ரோக சத்ருஸ்தானத்தை ஒன்பதுல இருக்கிற பாக்கியசனி பார்ப்பதால் நம்மை சுற்றி இருந்த எதிரிகள் எல்லாம் அவர்களுடைய தொந்தரவெல்லாம் விலகிடுச்சு, திருஷ்டிகள் எல்லாம் போயாச்சு. அதே மாதிரி உடம்புல இருந்த வியாதிகள் எல்லாம் சரியாகி உடம்பு ஆரோக்கிய பலம், தேக பலம் அதிகமாயிடுது. உடம்புல ஆரோக்கியம் அப்படிங்கிறதுடைய முக்கியத்துவம் என்னங்கிறத பாகவதங்கள்லாம் சொல்றது. உடம்போட முக்கியத்துவம் உடம்பு அவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம். இந்த உடலே க்ஷேத்திரம், உயிரே ஆன்மான்னா உயிர் தான் ஆன்மா. அந்த ஆன்மா இருக்கக்கூடிய இந்த உடல் தான் க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரத்தை குரு பகவான் சனி பகவான் பார்க்கும் பொழுது, குரு பகவானோட வீட்டுல அதான் உங்களோட ஆறாம் இடம், பார்க்கும் பொழுது வியாதி எல்லாம் போயிடுது, நல்ல உறக்கம் ஏற்படுகிறது, முக்கியமா கடன் தீர்கிறது. அப்போ நீங்க என்ன பண்ண, பைரவ பூஜைகள் பண்ணணும். கால பைரவருக்கு ருண விமோச்சன பைரவர்னு பேரு, சொர்ணகார்ஷண பைரவர்னு பேரு. அந்த பைரவருக்கு பௌர்ணமி அன்னைக்கு காலகாலாஜ வித்மஹே காலாதீதாய தீமஹி தன்னோ பைரவ பிரச்சோதயாத், இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க வழிபடணும். கால பைரவருக்கு பால் அபிஷேகம் பௌர்ணமி அன்னைக்கு பண்ணணும். பைரவருக்கு புனுகு சாற்றி வழிபடணும். புனுகு அவருடைய மார்பில் அந்த புனுகு சாற்றி கொண்டு அந்த புனுகு எடுத்து நீங்க காதின் பின்புறம் தேய்ச்சுக்கணும். புனுகு பைரவருக்குரிய பிரீத்திகள் எல்லாம் பண்ணணும். மிளகு விளக்கு ஏற்றணும், மிளகு போட்டு விளக்கு ஏற்றணும். இதெல்லாம் பண்ண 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 உங்களுக்கு பைரவருடைய அனுகிரகம் என்பது கிடைக்கும். பைரவர் அனுகிரகம் கிடைத்தால் கடன் தன்னால் சரியாகும். ஆக கடகராசிக்காரர்களுக்கு கடன் அடி அடைய போகிறது. பதினொன்னாம் இடத்தை பார்ப்பதால் லாபம் அதிகரிக்க போகிறது. சகோதரர்கள் அவர்களுடைய அனுகிரகம் எல்லாம் கிடைச்சு தைரியம் அதிகமாக போகிறது. இந்த சனி பயிற்சி பாக்கிய சனி உங்களுக்கு சகலவிதமான பாக்கியங்களையும் தருகிறார். அதனால் சந்தோஷமா இருங்க. இனி உங்களை விட்ட அஷ்டம சனி ஒழிந்தது, இனி திரும்பி வராது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.